ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய அம்மன் அருளால், வாராகி அம்மன் அருளால் நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அதே போல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய அம்மன் அருள் கிடைக்கட்டும். நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் என் அம்மாக்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னடா ஆன்மீகத்தில் இறங்கிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் நல்லா சாமி கும்பிடுவேன், ஆனால் வீடியோ எடுத்து போடுறதில்ல. இன்றைக்கி 9வது நாள் நிறைவு நாள், சரி கொஞ்சமாக வீடியோ எடுத்து போடலான்னு தான். இன்றைக்கி அம்மாவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, இந்த செம்பருத்தி நம்ம வீட்டில் பூத்தது. ஸோ இன்றைக்கின்னு ஒரே ஒரு பூ அத்தி பூத்தாப்புல பூத்திருந்தது. சரி அம்மாவுக்கு எடுத்து அதையும் சாத்தியாச்சு. செம்பருத்தி பூ வைக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்க இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா, ஸோ வச்சாச்சு. அகல் விளக்கு வந்து நெய் தீபம் தான் ஏற்றுவேன். நான் எப்போதுமே என் அம்மாவுக்கு நான் நெய் தீபம் தான் ஏற்றுவேன். காமாட்சி அம்மன் விளக்கும் நெய்யில் தான் ஏற்றுவேன். இந்த அகல் விளக்கும் நெய்யில் தான் ஏற்றுவேன். பிரசாதமாக இன்றைக்கி என்ன வச்சேன்னா வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் முக்கனி தான். ஏன்க்கா நீங்கள் வந்து பிரசாதம் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு. செய்யலாங்க. செஞ்சு அம்மனுக்கு பிரசாதமாக படைச்சிட்டு அதை சாப்பிடணும்ல, நம்ம தூக்கியெல்லாம் எறியக்கூடாதுல்ல. எங்கள் வீட்டில் இனிப்பு அதெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனாலேயே நான் முக்கால்வாசி செய்கிறதில்ல. இந்த மாதிரி பழம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் எப்போதுமே பழத்தை வந்து வச்சு அம்மாவுக்கு படைக்கிறது. முக்கியமான நேரத்தில் ஏதாவது செஞ்சு அக்கம் பக்கத்தில் உள்ள நிறைய பேர் இங்கே இல்லைங்க. என் பக்கத்து வீடு சைனீஸு, அந்த பக்கம் மலாய்க்காரவங்க, இப்போ யாருக்கு கொடுக்குறது? ஸோ அதனாலேயே நான் ரொம்ப செய்கிறதில்ல. இன்றைக்கி இந்த மாதிரி வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு பூவோ துளசியெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்மாவுக்கு நல்ல ஒரு வைப்ரேட் கொடுத்தாங்க, நல்ல ஒரு வைப்பு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த வைப்பு. எப்போதுமே நான் சாமி கும்பிட்டா எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும். இன்றைக்கும் இருந்தது. அம்மா எங்கள் கூட இருக்கிறாங்கங்கிறத காமிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு பொண்ணையும் கூப்பிட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட சொல்லி நெய்வேத்தியத்துக்கு நல்லா நீரெல்லாம் நீரில் விட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இதுதான் எனக்கு என்னோடய பூஜை. இன்றைக்கி நிறைவு நாள் பூஜை. இந்த அம்மா வந்த கதை ஒரு நாள் சொல்கிறேன். ரொம்ப அது நல்ல கதை, ரொம்ப பெரிய கதை அது. சிம்பிளாக சொல்லணுன்னா, நான் ஹயக்ரீவர் படம் வாங்க போனேன். அப்போ வந்து எனக்கு வாராகி அம்மன் ஃபோட்டோ கொடுத்தாங்க. நான் ஹயக்ரீவர் தான் கேட்டேன், இந்த ஃபோட்டோ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு இந்த ஃபோட்டோ வேண்டாம் அப்படி சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்து நான் ராத்திரி படுத்திருக்கேன். என்னை வேண்டான்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி யாரோ கேட்குற மாதிரி ஒரு குரலுங்க. அப்போ மறுநாள் காலையில் எந்திரிச்சு என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அப்போ அம்மா நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, போய் வாங்கிட்டு வந்துடுன்னாங்க. அப்போ நான் மட்டும்தான் போய் அம்மா வாங்கி வீட்டுக்கு அழைச்சி பூஜை பண்ணி அதுலேருந்து என் வீட்டில் இருக்காங்க அம்மா. எங்களுக்கு எப்போதுமே நல்லது தான் செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அம்மா வந்ததுலேருந்து. அதை வைக்கக்கூடாது, இதை வைக்கக்கூடாது, யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யுங்க. சிம்பிளாக எளிமையான முறையில் வழிபட்டாலும் அம்மா நம்ம கூடயே இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி என்னோடய பூஜை.
நான் எவ்வளோ எளிமையாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும் எதுவும் இல்லைங்க. எளிமையான முறையில் மனசார நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அம்மா கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அம்மாவுக்கு தூய்மையான அன்பு தான் வேண்டும். ஆடம்பரமான பூஜை இல்லை, எளிமையான பூஜை. ரொம்ப தூய்மையான அன்போடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். இன்றைக்கி இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.